திருவெம்பாவை பாடல் 13. ஷியாமலா என அழைக்கப்பெறும் கருநீல நிறம் கொண்ட அம்பிகையே, சிவந்த நிறமுடைய சிவபெருமானையும் தடாகத்தில் உள்ள குவளை மலருக்கு அம்பிகையையும் தாமரைக்கு சிவபெருமானையும் ஒப்பிட்டு சிறப்பாக தன்னுடைய திருவெம்பாவையின் 13வது பாடலில் உரைக்கிறார் மாணிக்கவாசகர். பாடல்.
பைங்குவளை கார்மலராள் செங்கமல பைம்போதாள் அங்கங்குருகினத்தாள் பின்னும் அரவத்தாள் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினாள். எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவீர் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கங் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்க பங்கைய பூம் புனல் பாய்ந்தாடேலோ ரெம்பாவாய்.
கரிய நிற குவளை மலர்கள் குளத்தின் நடுவில் இருக்கும். சிவந்த நிறத்தில் தாமரை மலர்கள் சுற்றி மலர்ந்து கிடக்கும். இந்த குளம் எங்கள் சிவனையும் சக்தியையும் போல காட்சி அளிப்பதாக உள்ளது. அதாவது கரிய நிற குவளை மலர்கள் சக்தியைப் போலவும் சிவந்த நிறத்தில் இருக்கும் தாமரை மலர்கள் சிவனைப் போலவும் உள்ளது என இந்த தெய்வீக குளத்தில் நாம் சங்கு வளையல்கள் சலசலக்க, கால் சிலம்புகள் கலகலவென ஒலி எழுப்ப, மார்புகள் விம்ம நீராடும் போது நம் உடல் அழுக்கு மட்டுமின்றி நம் மன அழுக்கும் நீங்கும் என மாணிக்கவாசகர் சிறப்பாக தனது 13வது திருவெம்பாவை பாடலில் எடுத்துரைக்கிறார். இதில் அவர் சிவசக்தியின் ஒற்றுமையை சிறப்பாக பறைசாற்றுகிறார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழருவி வானொலி ஜெர்மனி. மார்கழி மாதத்தில் நாளும் ஒரு திருவெம்பாவை பாடலை கேட்டு மகிழ்வோம். நாளை வேறொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கிரிஜா ராஜசேகர், சென்னை மயிலாப்பூரிலிருந்து.